அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அன்புமணியின் பொதுக்குழுவிற்கு தடை விதிக்க வேண்டும். ராமதாஸ் நீதிமன்றம் சென்றார். பாட்டாளி மக்கள் கட்சியில் யார் தலைவர் என்ற போட்டி தொடர்ந்து நிலவி வருகிறது. நான் தான் தலைவர் என ராமதாஸ் தொடர்ந்து கூறி வருகிறார். ஆனால் அன்புமணி அவர்களோ பொதுக்குழுவால் முறைப்படி அங்கீகரிக்கப்பட்ட தலைவர் நானே, பொதுச் செயலாளர், பொருளாளர், எண்பத்தைந்து சதவீத மாவட்ட நிர்வாகிகள், மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் என அனைவரும் என்னோடு தான் உள்ளார்கள், எனவே நானே தலைவர் என கூறி வருகிறார். ஆனால் ராமதாஸ் அவர்களோ இந்த இயக்கத்தை துவங்கி கட்டி காத்து வருவது நான் மட்டுமே, நான் தான் தலைவர், இந்த இயக்கத்தில் யாரை சேர்க்க வேண்டும் என்றாலும் நீக்க வேண்டும் என்றாலும் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் எனக்கு மட்டுமே உள்ளது. மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதியோடு அன்புமணி அவர்களின் தலைவர் பதவி காலாவதியாகிவிட்டது. மீண்டும் தலைவர் யார் என்பதை பொதுக்குழுவின் மூலம்தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அதே சமயத்தில் தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு யாருமே தலைவர் இல்லை. இந்த இடைப்பட்ட காலத்தில் நிறுவன தலைவரான நானே அந்த தலைவர் பொறுப்பை ஏற்று வழிநடத்தி வருகிறேன். அன்புமணி தலைவர் என்பது செல்லாது என ஏற்கனவே ராமதாஸ் அவர்கள் கூறியிருந்தாலும் கூட அன்புமணி அவர்களோ தேர்தல் ஆணையத்திற்கு தனது தரப்பில் பல வாதங்களை முன்வைத்ததாக கூறப்படுகிறது. ராமதாஸ் தரப்பும் தேர்தல் ஆணையத்தை அணுகியது. சமீபத்தில் தமிழகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள், பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் என்ற விவரம் வெளியிடப்பட்டிருந்தது. அப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி பதிவு செய்யப்பட்ட கட்சியின் பட்டியலில் வந்தது. அப்பொழுது அன்புமணி அவர்களின் அலுவலக முகவரி வந்ததால் அன்புமணி அவர்களைத்தான் தேர்தல் ஆணையம் அங்கீகரித்துள்ளதாக அன்புமணியின் ஆதரவாளர்கள் கொண்டாடி வருகிறார்கள். மேலும் ராமதாஸ் அவர்களோ வரும் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூட்டம் தைலாபுரம் தோட்டத்தில் நடைபெறும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் மூலமாக அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். ஆனால் அன்புமணி அவர்களோ பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூட்டம் ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி சென்னையில் நடைபெறும் என வடிவேல்ராவணன் மூலமாக அறிவித்திருந்தார். இதனால் ராமதாஸ் தரப்பு மிகப்பெரிய கோபத்திற்கு ஆளாகியுள்ளதாக சொல்லப்படுகிறது. நாங்கள் பொதுக்குழுவை கூட்டும் நேரத்தில் அதற்கு முன்பாகவே ஒரு போட்டி பொதுக்குழுவை அன்புமணி கூட்டியிருப்பதை ஒருபோதும் ஏற்க மாட்டோம். அன்புமணிக்கு எந்த அதிகாரமும் இல்லை, அவரது தலைவர் பதவியே காலியாகிவிட்டது. அன்புமணி வேண்டுமென்றே பொதுச் செயலாளர், பொருளாளர் போன்றவர்களை கடத்தி தன்னோடு வைத்துள்ளார். ஆனால் நாங்கள் அவர்களது பதவிகளை பறித்து விட்டோம். தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியின் பொருளாளர், பொதுச் செயலாளர் பதவிகள் அனைத்தும் வேறு வேறு நபர்களுக்கு வழங்கப்பட்டு அவர்களையும் முறைப்படி அங்கீகரித்து தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பிவிட்டோம். அன்புமணி அணியே செல்லாது. எனவே அவர்கள் பொதுக்குழுவை நடத்தக்கூடாது. அவர்கள் பொதுக்குழுவை நடத்தினால் தேவையில்லாத குழப்பங்களும் சச்சரவுகளும் எழும்.
இந்த பொதுக்குழுவை நீதிமன்றம் தடை செய்ய வேண்டும் என ராமதாஸ் தரப்பு சென்னை நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் முரளிசங்கர் தரப்பில் இந்த மனு நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நீதிமன்றமும் இந்த மனுவை எடுத்துக்கொண்டுள்ளதால் மிக விரைவில் இந்த வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும் என்று கூறப்பட்டு வருகிறது. தொடர்ந்து நானே தலைவர் என இருவரும் போட்டி போட்டுக் கொண்டிருந்தார்கள். தற்பொழுது அது நீதிமன்றத்திற்கும் சென்றுள்ளது. நீதிமன்றம் யாரை ஆதரிக்கும் என்ற கேள்வியும் எழும்புகிறது. ஏற்கனவே தேர்தல் ஆணையம் அன்புமணியை ஆதரித்திருப்பதாக அவரது ஆதரவாளர்கள் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். ஆனால் ராமதாசின் ஆதரவாளர்கள் இதை ஒப்புக்கொள்ளவில்லை. பதிவு செய்யப்பட்ட கட்சி என்ற அடிப்படையில் மட்டுமே இந்த முகவரி அளிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியின் அலுவலகம் அங்குதான் செயல்பட்டது. அந்த பழைய முகவரியை அவர்கள் அறிவித்து விட்டார்கள். ராமதாஸ் தான் இந்த கட்சியின் நிறுவன தலைவர், தலைவர் என அனைத்தும். எனவே அவரது அணியே உண்மையான அணி என இவர்கள் கூறி வருகிறார்கள். ஆனால் மத்திய அரசின் செல்வாக்கு அன்புமணிக்கு உள்ளதாக கூறப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியை தனக்குத்தான் வழங்க வேண்டும் என தேர்தல் ஆணையத்தை அன்புமணி அணுகிய போது மத்திய அமைச்சர்களையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்படுகிறது. மேலும் மத்திய அரசும் அன்புமணியின் பக்கம்தான் இருப்பதாக கூறப்படுகிறது. எனவே அன்புமணி கட்சியை கைப்பற்றி விடுவார், ராமதாசுக்கு கட்சி கிடைக்காது என ஒரு சாரார் கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் வழக்கு நீதிமன்றத்தில் உள்ளதால் நீதிமன்றம் எந்த தீர்ப்பை அளிக்கும் என்பது கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. நன்றி.